இந்த பிரெயின் பூஸ்டர் காணொலியை பார்க்க வந்திருக்கும் எஸ்எல்சி மாணவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம் எஸ்எல்சி மேக்ஸில் லெசன் ஒன்றில் பயிற்சி ஒன்றில் ரெண்டை ஒன்றில் ரெண்டை பார்ப்போம். அதில் முதல் சம் வந்து ஏ ஒன்று ரெண்டு மூணு ஏழு, பி மூணு ஜீரோ மைனஸ் ஒன்று ஏழு எனில் ஏயிலிருந்து பிக்கான உறவுகள் காண். R one, R two, R three, R four இதில் எது அந்த உறவுகள் என்று நாம் பார்ப்போம். முதல் கணக்கை பார்த்து பார்க்கணும். ஏயிலிருந்து பிக்கான உறவு இதில் முதல் நம்ம கண்டுபிடிக்கிறது இது முதன் முதலாக நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ கிராஸ் பி. ஏ வந்து ஒன்று ரெண்டு மூணு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு ஏழு கிராஸ் பி என்னது மூன்று ஜீரோ மைனஸ் ஒன்று ஏழு. தீர்வு ஒன்று மூன்று ரெண்டு ஜீரோ மூணு மைனஸ் ஒன்று ஏழு ஏழு. இது எல்லாத்துக்கும் எழுதுங்க. ரெண்டு மூணு ரெண்டு ஜீரோ ரெண்டு மைனஸ் ஒன்று ரெண்டு ஏழு. அடுத்து எது எழுதணும்? மூணு மூன்று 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 ஜீரோ மூன்று மைனஸ் ஒன்று மூணு ஏழு. அடுத்த ஏழு ஏழு மூணு ஏழு ஜீரோ ஏழு மைனஸ் ஒன்று ஏழு ஏழு. இதில் ஆர் ஒன் வந்து இதில் அடங்குமான்னு பார்ப்போம். ரெண்டு ஏழுன்னு ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு ஏழு ரெண்டு ஒன்று இருக்கா? இல்லை. அப்போ ஆர் சிக்கல் டு ரெண்டு ஒன்று ஏழு ஒன்று is the not element of A cross B. பியும் அதே மாதிரி மைனஸ் ஒன்றில் ஒன்றுமே ஆரம்பிக்கல. அப்போ மைனஸ் ஒன்று ஒன்று is not the element of A cross B. சியை பாருங்க, ஆர் டூ அடுத்து ஆர் த்ரீ ரெண்டு மைனஸ் ஒன்று ஏழு ஒன்று ஒன்று மூணு. இதில் ஒன்று ரெண்டு இருக்குது, ஏழு இருக்குது, ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு உறுப்பு. இது வந்து element of A cross B. அதனால் இந்த உறவுகள் இல்லை.
உறவுகள் இல்லை, உறவுகள். இது ஆர் த்ரீ மட்டும்தான் இதில் உறவுகள். அடுத்து ஆர் ஃபோர் ஏழு கமா ஒன்று ஜீரோ கமா மூணு மூணு கமா மூணு ஜீரோ கமா ஏழு. இதில் ஏழு இருக்கு, ஜீரோ இல்லை. அதனால் not element of A cross. இது எது மட்டும்தான் உறவுகள்? ஆர் த்ரீ மட்டும்தான். ரெண்டாவது சம் பார்ப்போம். ஏ என்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு டாட் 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 நாற்பத்தஞ்சு மற்றும் ஆர் என்பது என்ற உறவு ஏயின் மீது ஓர் எண்ணின் வர்க்கம் எனில் வரையறுக்கப்பட்டால் R equal to A cross பியின் உட்கணமாக எழுதுக. ஆரின் மதிப்பு வீச்சத்தை எழுதுக. முதல் நம்ம ஏ தெரியும். இப்போ நம்ம என்ன எழுதுறோம்? A A square A square ஒன்று ஸ்கொயர் எவ்வளவு? ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் ரெண்டு, மூணு ஸ்கொயர் மூணு, நாலு ஸ்கொயர் நாலு, சாரி ரெண்டு ஸ்கொயர் நாலு, மூணு, ரெண்டு ஸ்கொயர் நாலு, மூணு ஸ்கொயர் ஒம்பது, நாலு ஸ்கொயர் பதினாறு, அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சி, ஆறு ஸ்கொயர் முப்பத்தாறு, ஏழு ஸ்கொயர் வராது. நாற்பத்தொம்பது வந்து இது இல்லை. அதனால் இதில் ஒன்று நாலு ஒம்பது பதினாறு இருபத்தஞ்சி முப்பத்தாறு ஆகியதுதான் ஏ ஸ்கொயர் ஆகும். ஆகையால் இதில் கணம் என்ன வரும் என்றால் ஏ கிராஸ் ஏ என்ன வரும் என்றால் ஒன்று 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 நாலு பார்க்கணும். இதில் என்ன வரும் என்றால் ஆர் சிக்கல் டு ஒன்று ஒன்று ரெண்டு நாலு மூணு ஒம்பது நாலு பதினாறு அஞ்சு இருபத்தஞ்சி ஆறு முப்பத்தாறு ஏழு எழுதக்கூடாது. ஏன்னா நாற்பத்தொம்பது வரல இல்லையா? இதை மட்டும் இதுதான் அதனுடைய ஏ கிராஸ் ஏயின் உட்கணங்கள். அடுத்தது மதிப்பகம் காணும். மதிப்பகம் என்னெல்லாம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஏ எழுதக்கூடாது, ஏழு எழுதக்கூடாது. வீச்சகம் என்னெல்லாம் கிடைச்ச ஆன்சர்? ஒன்று, நாலு, ஒம்பது, பதினாறு, இருபத்தஞ்சி, முப்பத்தாறு. இதுதான் இந்த ஆன்சர். மதிப்பகம் மீச்சகம். நண்பர்களே, இந்த ரெண்டு கணக்கையும் பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த பயிற்சி ஒன்றில் ரெண்டில் ரெண்டு கணக்கு செய்து போட்டிருக்கோம். ரெண்டையும் பார்த்து தரவாகிக் கொள்ளுங்கள். இந்த காணொலியை பார்த்தமைக்காக நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.